சாமி உடம்புல இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கிடைக்கிற, சாமியாடி பெருமக்களுக்கு கிடைக்கிற 10 கடுமையான சவால்கள். இன்னைக்கு ஏன் சவால்கள்னு சொல்றேன் அப்படின்னா, சாதாரண மனுஷன் எல்லாராலையும் தெய்வத்தை சுமந்துட முடியாதுங்க. நான் இருக்கேன், நான் ஆசைப்படலாம், சாமி என் மேல வரணும்னு ஆடணும், எனக்கு மாலை மரியாதைகள் கிடைக்கணும், எல்லாரையும் போல நானும் வாக்கு சொல்லணும் அப்படின்னு நமக்கு எண்ணற்ற ஆசைகள் இருக்கலாம். ஆனா உண்மையான சாமி இந்த உடலை தொற்றுச்சு, இந்த தேகத்துல ஐக்கியமா இருந்துச்சு அப்படின்னா, சாதாரண மனுஷன் எதிர்கொள்ற 10 சவால்கள், கடுமையான சவால்கள் தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் சவால் என்ன அப்படின்னா, சுற்றி இருக்கிற மனிதர்களுக்குள்ள உறவுகளுக்குள்ள அன்பை பாசத்தை எதை சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, அதிகமான பகைகளை சம்பாதிப்போம். ஏன் அப்படின்னா, என் உடம்புல இருக்க சாமி என்னை நேர்மையா வழி நடத்தும், சத்தியமான வழியில வழி நடத்தும். பெற்ற தாயாக இருந்தாலும், கட்டிய கணவனாக மனைவியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட நெருங்கின உறவாக இருந்தாலும், குற்றம்னா குற்றம்தான், அதை அதுல இருந்து நான் பின்வாங்க மாட்டாங்க அந்த சாமியை சுமக்கிற உடம்பு. அதனால அவர்களுக்குள்ள, குடும்பத்துல, உறவுகளுக்குள்ள நெருக்கமானவங்கள் எல்லாருக்கும் நிறக்க நிறக்க கிடைக்கிறது என்ன அப்படின்னா பகை, பகை. சரிங்க, இது ஒண்ணு. இரண்டாவது என்ன கடுமையான சவால்கள்? இரண்டாவது என்ன அப்படின்னா, என் சாமியை இந்த தேகத்துல நான் கட்டி காக்குறது, கொண்டு செலுத்துறது. ஒரு தெய்வ சக்தி இருக்கு அப்படின்னா அந்த தெய்வ சக்தியை அடைய, அபகரிக்க, அந்த தெய்வ சக்தியை வசீகரிக்க எண்ணற்ற பார்வைகள் விழுகும். யார் மேல? அந்த சாமியாடி பெருமக்கள் மேல. அவங்களுக்கு என்னதான் சக்தி அந்த சாமி கொடுத்தாலும் மற்ற மக்களுக்கு மருந்தா, மற்ற மக்களுக்கு வாக்கு சொல்லி அவர்களுக்கு நல்வாழ்வை கொடுக்கணுங்கிற சக்தி இருந்தாலும், அவங்க மேல இருக்கிற தெய்வ சக்தியை அபகரிக்க நாயும் ஆசைப்படும், பேயும் ஆசைப்படும். அப்ப அதுக்கு எண்ணற்ற இடையூறுகள் அந்த தேகத்துக்கு வரும். சரிங்க, இது இரண்டு. மூன்றாவது சவால்கள் என்ன அப்படின்னா, என் உடம்புல நான் சாமியை சுமக்கிறேன் அப்படின்னா, அந்த சாமியை இந்த உடம்புல நான் அப்படியே எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு விளக்க எனக்குள்ள பொருத்தி அந்த விளக்க அணையாம நான் எப்படி பாதுகாக்கணுமோ அது மாதிரி எனக்குள்ள இருக்கிற சாமியை நான் பாதுகாக்கணும். இப்ப ஒரு விளக்கு எரியுது, அந்த விளக்குக்கு தேவையான நெய் எண்ணெயை ஊற்றி அந்த விளக்கை அணையா விளக்கா நாம எப்படி எரிய விடுறோமோ அதே மாதிரி நமக்குள்ள இருக்கிற இறை சக்திய உண்மையாலும் நீதியாலும் நேர்மையாலும் தூய்மையாலும் சுத்தமாலும் அதை அணையாம நாம அந்த இறை சக்தியை கொண்டு செலுத்தணும். இது மூன்றாவது. சரி, நான்காவது என்ன அப்படின்னா கட்டுப்பாடு. எப்படி ஆசை பேராசைகள் இல்லாம, எப்படி எதுக்குமே இதை நான் அடைஞ்சே ஆகணும், இது எனக்கு கிடைச்சே ஆகணும் அப்படின்னு எதுக்குமே ஆசைப்படாம நமக்குள்ள இருக்கிற ஒரு கட்டுப்பாடு, எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அது அமிர்தமாவே இருந்தாலும் அது வேணா, தெய்வத்துக்கு ஆகாது அப்படின்னா நான் அதுல இருந்து விலகி இருக்கணும். அந்த கட்டுப்பாட்டோட இருக்கிறது தான் நான்காவது சவால். புரியுற மாதிரி சொல்றேனே, எனக்கு பிடிச்ச பொருள், எனக்கு பிடிச்ச விரும்பிய ஒரு செயல், இது எதையுமே என்னால செய்யக்கூடாது, செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா அந்த செயலை செஞ்சேன் அப்படின்னா என் உடல்ல இருக்கிற தெய்வத்துக்கு ஆகாது, அதனால அதை செய்யக்கூடாது அப்படின்னு நமக்கு நம்மை சுற்றி ஒரு வேலியை அமைக்கிற அந்த கட்டுப்பாடு இருக்குல்ல, அந்த தேகத்துக்கு, மனுஷ தேகத்துக்கு நாம வகுக்கிற கட்டுப்பாடு இருக்குல்ல, அதுதான் நாலாவது சவால். சரிங்க, அஞ்சாவது சவால் என்ன? வந்த சாமி ஊக்கமா பேசுன சாமி இப்ப பேசல, வந்த சாமி பரிபூரணமா வரல, காட்டி கொடுத்தது எதுவுமே இப்ப தெரியல, சாமிய உணர முடியல. ஏன், எதுக்கு, நமக்கு நாம என்ன தப்பு செஞ்சோம்னு நம்ம மனசு பாடா படும் பாருங்க. அதுதான் அஞ்சாவது சவால். இதை நான் ஏன் சவால்னு சொல்றேன் அப்படின்னா, எப்படி நானா அறிஞ்ச ஒரு விஷயத்த நான் செஞ்சிருக்க மாட்டேன், ஆனா அந்த விஷயம் என்னைய பாதிப்பாயிருக்கும். அந்த பாதிப்பானதுனால என் தெய்வத்தை விட்டு நான் கொஞ்சம் விலகி நிக்கிற சூழ்நிலை உருவாகும். அதனாலதான் இதை சவால்னு சொல்றேன். சரிங்க, ஆறாவது சவால் என்ன? கண்ணீரும். எப்படி இந்த வாழ்க்கை ஒரு சில நேரங்கள்ல இந்த வாழ்க்கைய நாம முழுமையா வாழ்ந்துருவோமா, இந்த தேகம் முழுமையா அதனுடைய கடைசி நிலைய எட்டிருமா, இந்த எண்ணம், இந்த சிந்தனை, இந்த செயல் தெய்வத்துக்கு நேர்மையாக இருக்கிற மாதிரி நம்மளால காலத்துக்கு இருக்க முடியுமா அப்படிங்கிற அச்சம். சரிங்க, ஏழாவது சவால் என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு திசையில எங்க கல்லெடுத்தெறிஞ்சாலும் அந்த கல்லு நம்ம மேல விழுகும். என் குலசாமி எல்லையில அந்த குலதெய்வ எல்லைக்கு ஏதாவது ஒரு பேர் ஆபத்து வருது, தெய்வத்துக்கு ஒரு பேராபத்து வருது, சதிகளும் சூழ்ச்சிகளும் தாந்திரீகங்களும் ஒரு சில வேலைகள் அங்கே அரங்கேறுது அப்படின்னா அதை முதல்ல அதனுடைய தாக்கம் யாருக்கா இருக்கும் அப்படின்னா அந்த சாமியை சுமக்கிற சாமியாடி பெருமக்களுக்கு தான். இதுதான் ஏழாவது சவால். சரிங்க, எட்டாவது சவால் என்ன? நினைச்சதை செய்ய முடியல, தெய்வத்தை வணங்குன தெய்வத்தை வணங்க முடியல, மனசு பிதற்றுது, மனம் மாறுது, தெய்வத்துக்கு நேர்மையா இருக்க முடியல, சாமியை சுமந்து அந்த சாமிக்கு எதிரா ஒரு சில துரோகங்களையும் தெய்வத்தின் கோபக்குறிக்கு ஆளாக வேண்டிய ஒரு சில செயல்களை நம்ம செஞ்சிட்டோமே, இந்த தெய்வம் அதை நம்மளை மன்னிச்சு ஏத்துக்குமா அப்படிங்கிற நம்ம மனசு பாடாப்படும்ல, அதுதான் 8வது சவால். சரியா இருக்கணுங்க. ஒரு சாமி, ஒரு இறை சக்தி மக்களை, இயற்கைய, வளங்களை எல்லாத்தையும் காத்து நிற்கிற சாமி மனுஷனை தொடுது அப்படின்னா அந்த மனுஷனோட தேகம், அந்த சாமியாடிகளோட தேகம் சரியா இருக்கணும். அப்படி சரியா இல்லை அப்படின்னா அந்த இறை சக்தி, நமக்கு கிடைக்கப்பெற்ற இறை சக்திய நாம இழந்துருவோம். ஏன் மனுஷன் மேல ஆதிகாலத்துல வந்த சாமி இப்ப முழுமையா வராம கட்டி அணைக்க வேண்டிய சாமி கைதொட்டு போக காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு நாம எப்படி இருக்கணும், இப்படி இருந்தேதான் ஆகணும் அப்படிங்கிற அந்த தெய்வத்துக்கு உரிய மாதிரி நாம இல்லாததான் இந்த வட்டம் முழுமையான காரணம். ஏப்பா என் தாத்தன் பாட்டன் காலத்துல சாமி வந்துச்சுடா, மலையை பார்த்து மேகத்தை பார்த்து மலையை நில்லுன்னா நில்லு, வர்ற வெள்ளத்தை கூட நில்லுன்னு சொன்னா அந்த சாமி வாக்கு விட்டா நிக்குமப்பா, வராதப்பா. பூமியை பார்த்து ஓங்கி ஒரு அபயத்தை கொடுத்தா இருக்கிற சக்தியை கூட விலகுமப்பா. ஆனா அதே சாமி இப்ப வருது, இது எதுவுமே நடக்கலையே. காரணம் என்ன அப்படின்னா, அந்த சாமிக்கு நிகராக நேர்மையாக நாம வாழ்ந்து வந்த விதம், எந்த அளவு நம்ம அந்த சாமிகிட்ட ஒப்படைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த சக்தி நம்ம கிட்ட பேசுறது நிர்ணயிக்கப்படும். சரிங்க, 9வது சவால் என்ன அப்படின்னா, எதுக்கப்பா இனிமேலும் இந்த சாமி ஆடணுமா? இவ்வளவு கண்ணீர்களுக்கும் இவ்வளவு வேதனைகளுக்கும் நாம பட்டா பரவாயில்ல, நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா சனங்களும் படுது. இவ்வளவு கண்ணீரை சுமந்து, வலிகளை சுமந்து, வேதனைகளை சுமந்து, பகையை சுமந்து, சொத்து பத்துகளை இழந்து சாமியே கெதின்னு நாம இருக்கோம். இத்தனைய சகிச்சு ஏன் அந்த சாமியை நம்ம ஆடணும்? எதுக்கப்பா அந்த சாமியை இனிமேலும் நாம சுமக்கணும் அப்படிங்கிற மன விரக்தி இருக்குல்ல, அதான் 9வது சவால். ஏற்படுங்க, ஏற்படும், எல்லாத்துக்கும் ஏற்படும். ஒரு சில நேரங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அந்த நேரம் இருக்குல்ல, அவர்கள் இரத்த கண்ணீர் மனசுல வடிப்பாங்க. தெய்வத்தை நினைச்சு, அந்த மக்களை நினைச்சு, அந்த எல்லையை நினைச்சு, அவங்க படுற கஷ்டத்தை நினைச்சு ரத்த கண்ணீர் வடிச்சு இனிமேல் இந்த சாமியை ஏண்டா ஆடணும் அப்படிங்கிற நிலைக்கு நாம வந்துருவோம். இதுதான் 9வது சவால். சரி, 10வது சவால் என்ன? என்னப்பா சாமி எப்படி வலக்கையா இடக்கையா நிப்பாட்டுச்சு சாமியாடி பெருமக்களை, குலமக்க எல்லாரும் அந்த சாமியை மதிச்சு அந்த சாமிக்கு தேவையானதை உசுர கூட கொடுப்போம்னு வந்து நின்ன காலம் மாறி அந்த சாமிக்கு ஆசைப்பட்டு அந்த சாமியை ஆடணும், சாமியை அபகரிக்கணும், அந்த தெய்வத்தை அந்த நிலத்தை அபகரிக்கணும், வசியம் பண்ணணும், வசீகரம் பண்ணணும். உள்ள நுழைஞ்சா கிடைக்கிறது தெய்வ சக்தியோட பார்வையோ இல்லை பெரும் வலிகளும் வேதனைகளும் கஷ்டங்களும் தானே கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லா மக்களும் அந்த தெய்வத்தை குலசாமி நம்மளை காத்து வர்ற சாமியை நினைச்சு எல்லா மக்களும் ஒரு சில நேரங்கள் படுற கவலைகள் தான். என்னப்பா தெரியல, என் சாமியை நான் பார்க்க போனேன், வணங்க போனேன், நல்லா இருந்துச்சு. ஆனா சாமியை உடம்புல சுமந்த கணத்துக்கு அப்புறம் எனக்கு இவ்வளவு இடையூறுகள் வருதே அப்படின்னு மனம் வெறுத்து ஒரு சில மக்க சாமியை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி நிற்பாங்க. அது போன்ற நிலைகள் தான் 10வது அவலம்னு சொல்லி இன்னைக்கு இந்த பதிவை அறிவோம் அன்பர்களுக்கும் சாமியாடி பெருமக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு நல்ல தேகமா இருந்தா தான், ஒரு நல்ல ஒரு கல்லா இருந்தா தான், ஒரு நல்ல நிலையில இருந்தா தான் அங்க கல்லடியும் வரும், சொல்லடியும் வரும். நல்ல பழத்துக்கு தான் 1000 பார்வைகள், 1000 பேர் அதை பறிக்குன்னு நினைப்பாங்க. அப்படி நல்ல பழமாக, நல்ல தேகமாக, நல்ல உயிராக இருக்கிறது அந்த சாமியாடி பெருமக்களோட தேகம், எண்ணம், சிந்தனை, செயல். அதுவும் நில மாறாம, தடுமாறாம, திசை மாறாம பொத்தி பொத்தி நமக்குள்ள இருக்கிற அந்த விளக்கு அணையா விளக்கா பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு சாமியாடி பெருமக்களோட ஆகச்சிறந்த கடமைன்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு, சாமியாடி பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.